மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. சென்னை மாநகரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் பிங்க் ஆட்டோ திட்டம் விரைவில் அறிமுகம் செய்ய மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாட்டின் கடந்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பெண்களுக்கு என்று பிங்க் நிற ஆட்டோ என்பது கொண்டு வரப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கான திட்டம் என்பது தமிழ்நாடு அரசு சார்பில் போடப்பட்டிருந்தது. இதன் மூலமாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கும் என்று இந்த திட்டம் என்பது உருவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பிங்க் ஆட்டோ திட்டம் என்பது மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தமிழ்நாடு அரசுகளில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆட்டோ முழுவதும் பிங்க் நிறத்தில் இருக்க வேண்டும் என்றும் ஆட்டோவில் GPS மற்றும் VLTD device என்று அழைக்கக்கூடிய வாகன கண்காணிப்பு சாதனம் என்பது கட்டாயமாக இருந்திட வேண்டும் என்றும் மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்த மாத இறுதிக்குள்ளாக சென்னையில் பிங்க் ஆட்டோ பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தற்பொழுது தமிழ்நாடு அரசுகளில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பிங்க் ஆட்டோ திட்டத்திற்கான செயல்பாடுகள் என்பது தொடர்ச்சியாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை மாநகராட்சியில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பிங்க் ஆட்டோ திட்டத்திற்கான இந்த மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.